காலை ரசிகர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சபரி பேசுகிறேன். நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் வட்டம் கீழ்பாலூர் 5ஆம் ஆண்டு மாபெரும் எதிர்ப்பு திருவிழா தான் பார்க்க போகிறோம். கீழ்பாலூரில் சிறப்புனாவே பார்த்தோன்னா இங்கே சிறப்பே வந்து Eruthukattu தான் சிறப்பு. கீழ்பாலூர் வீதினா எல்லாருக்கும் தெரியும். எல்லா கிருஷ்ணகிரி, வேலூர் எல்லா மாவட்டத்துக்கும் கீழ்பாலூர்னா அந்த அளவுக்கு சிறப்பாக தெரியும். அந்த அளவுக்கு கீழ்பாலூர் சிறப்பாக நடத்துவாங்க. சிறப்பாக பரிசு இந்த வருஷம் நல்லா சிறப்பான பரிசு வச்சிருக்காங்க. இந்த வருஷம் சிறப்பான பரிசு என்ன வச்சிருக்காங்கன்னு பார்த்தா, முத பரிசாக பல்சரும், இரண்டாவது பரிசாக ஸ்ப்ளெண்டரும், மூணாவது பரிசாக ஸ்ப்ளெண்டரு டீலக்ஸ் ஸ்ப்ளெண்டரும், நாலாவது பரிசாக எக்ஸல்னு வச்சுருக்காங்க. பரிசு மீண்டும் பல பரிசுகள் நல்லா சிறப்பாக பரிசு வச்சுருக்காங்க. கீழ்பாலூர் வீதிக்கு நம்ம பார்க்க போகிறோம். வீதியில் தட்டி என்ன நிலைமையில இருக்குது, என்ன ஸ்டேஜ் பண்ணியிருக்காங்க, எதை என்ன சிறப்பாக பண்ணுறாங்க, அது நல்லா ஃபுல்லாக தெரிஞ்சுக்கலாம். இங்கே கீழ்பாலூர் அண்ணன் இருக்காப்புல, அண்ணன் திவாகர் அண்ணன் மற்ற பொதுமக்கள் யாரா இருந்தால் அவங்க விசாரிச்சு எல்லாத்தையும் பார்த்துக்கலாம். தட்டி சீரமைப்பு, தட்டி கட்டுறது எல்லாமே பார்த்தோன்னா நம்ம மூலக்காடு பட்டாசு பால் குரூப்ஸ் விக்கி அவர்கள் தான், விக்கி அண்ணன் அவர்கள் தான் வந்து தட்டி கட்டியிருக்காங்க இங்கே சொன்னாங்க, கேள்விப்பட்டிருக்கேன். வாங்க, தட்டி வந்து அவர் நல்லா சிறப்பாக பண்ணுவார். ட்ரேடிங் பாக்ஸும் விக்கி அண்ணன் தான். போயிட்டு இப்போ என்ன நிலைமை இருக்குது பார்த்துட்டு விசாரிச்சுட்டு வரலாம். வாங்க. இங்கே நம்ம jallikattu அண்ணன் பொருளாளர் அண்ணன் திவாகர் அண்ணன் இருக்காப்புல, ஊராட்சி மன்ற துணை தலைவரும் அவர் தான். கீழ்பாலூர் அப்படின்னாவே எல்லாருக்கும் தெரியும், ஆழ்வார் புலி எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவருடைய ஓனர் அண்ணன் தான். இப்போ அவர்கிட்ட வந்து நம்ம என்ன கேட்கலாம்னா, தெரு வந்து எந்த நிலைமை இருக்குது, என்ன பண்ணியிருக்காங்க, போன வருஷத்தோடய இந்த வருஷம் தெருவு எதுவாக சிறப்பாக எப்படி செய்யறாங்க, அட்டை எவ்வளோ போயிருக்கு, முன்னணி மாடு எவ்வளோ போயிருக்கு, எல்லா நிலவரம் தெரிஞ்சுக்கலாம். பார்க்கலாம். அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம். இந்த முறை வந்து 100% வந்து மாட்டுக்காரங்களுக்கு நல்ல முறையில் லைனில் நின்று மாடு எந்த அளவுக்கும் அடிபடாமல் விடுற மாதிரி தான் பண்ணியிருக்கோம். தட்டி கட்டி எல்லாத்தையுமே முழுக்க முழுக்க மாட்டுக்காரங்க எல்லாருமே ஒரே ஈவனாக தான் நினைக்கிறோம்.
சரிங்க சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
பெரிய மாட்டுக்காரர் சின்ன மாட்டுக்காரர் அப்படிலாம் இல்லை, எல்லாமே ஒன்று தான் அப்படின்ற முடிவில் தான் இருக்கும்.
சரிங்கண்ணா.
அது இல்லாமல் கண்டிப்பாக 100% வந்து முழுக்க முழுக்க பேட்ச் படி தான் நடக்குமே, அதில் எந்த மாற்றமும் இல்லை.
பேட்ச் படி. சரிங்கண்ணா.
10-15 பேர் இறங்கி வேலை செய்கிறதுக்கும் ரெடி பண்ணிட்டோம், முன்னாடியாகவே ரெடி பண்ணிட்டுருக்கோம்.
சரிங்கண்ணா.
அது இல்லாமல் என்னென்னா, ஃபஸ்ட்டு அந்த 100 மாடு மட்டும் 1லேருந்து 100 இருக்கு இல்லைங்களா, அது வந்து 100 மாடு நிற்க வச்சுட்டு அப்படியே பேரிகார்ட் போட்டு கட்டிடுவோம்.
சரிங்கண்ணா.
லைன் பை லைனாக அதோ இந்த லைனில் வந்து நிறுத்தி ஒரு ஒரு மாடாக விட்டுட்டு அந்த 80 மாடு ஃபஸ்ட்டு பேட்சில் இருக்குங்களா, ஒரு 80 மாடு போனதுக்கப்புறமா அனௌன்ஸ் பண்ணி ரெண்டாவது பேட்ச் உள்ளே வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி நல்லபடியாக மாடுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நல்லபடியாக நடத்தி கண்டிப்பாக 100% நடத்துவோம். போன முறை சின்ன சின்ன தவறு நடந்துருச்சு, அதுவும் ஒரு 2 மணிக்கு மேலே ரொம்ப அதிகமாகிடுச்சு.
ஆமாண்ணா.
அதுக்கு விழாக்குழு நாங்கள் முழுக்க பொறுப்பு ஏற்றுக்கிறோம், எங்கள் மேலே தப்பு இருக்குன்னு. ஆனால் இந்த முறை அது மாதிரி கண்டிப்பாக நடக்காது.
சரிங்க.
முழுக்க முழுக்க மாடுங்க வந்து ஃப்ரீயாக வந்து மாட்டுக்காரங்களும் சரி மாடுங்களும் சரி ஃப்ரீயாக விட்டுட்டு நல்ல முறையில் ஒவ்வொரு காளையும் வந்து போட்டியில் கலந்துன்னு சிறப்பான முறையில் பரிசளிச்சுட்டு போகணும்னு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். இதில் என்னன்னா கரெக்டாக ஸ்டார்டிங் வந்து 20 மீட்ரு, ஸ்டார்டிங் வந்து 20 மீட்ரு வச்சுருக்கோம். அதுக்கடுத்து ரன்னிங் வே அது வந்து 100 மீட்ரு, அதுக்கு அந்தாண்ட 10 மீட்ரு தட்டி கட்டியிருக்கோம். இந்த தெருவே வந்து முடியறதுக்கு அப்புறமா வந்து ஒரு 110 மீட்ரு 120 மீட்ரு ஃப்ரீயாகவே இருக்குது. மாடுங்க எல்லாம் ஃப்ரீயாக போயிட்டு திரும்பவும். மண் கண்டிப்பாக கொட்டி தான் மாடு விடும் 100%.
சரிங்க.
எந்த ஒரு இதுவும் இல்லை. எல்லா மாட்டுக்கும் ஒரே மாதிரி தான் ரீடிங் அடிப்போம். சின்ன சின்ன தவறுகள் நடக்க தான் செய்யும். காளை ரசிகர்கள் மற்றும் காளை உரிமையாளர்கள் தயவுசெய்து கொஞ்சம் உங்கள் வீட்டு பிள்ளைகளாக நினச்சி அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு சில தவறுகளுக்கெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. முழுக்க முழுக்க எங்களுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுங்க இந்த ஊருக்கு வந்து, ஓகேங்களா? அது நல்லபடியாக முடிச்சிட்டோம்னா 9ஆம் மாதம் மீண்டும் வந்து கண்ணுக்குட்டி தெருவு நடத்துகிறோம். அதில் வந்து ஒரு 120 ப்ரைஸ் வைக்கலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கோம். அதுவும் நல்ல முறையில் கண்ணுக்குட்டியும் நிறைய கலந்துக்குது இல்லைங்களா, அவங்களும் ப்ரைஸ் அடிக்கணுன்றதுனால கண்டிப்பாக யோசிச்சு நல்லபடியாக நடத்தி கொடுப்போம்.
எத்தனை அட்டை நான் போயிருக்கு, எத்தனை அட்டை போடலான்ட்டு இருக்கீங்க?
கண்டிப்பாக 300 அட்டை போயிடுச்சு. அதில் வந்து ஒரு 20 அட்டைக்கோ 15 அட்டைக்கோ தான் அமௌண்ட் வராமல் இருக்குது. நாலாவது பேட்சில் வந்து அதிகபட்சமாக ஒரு அதான் 301லேருந்து 400 வரைக்கும் ஒரு 50 அட்டை தான் போகும். மொத்தம் 350 மாடு தான். கண்டிப்பாக காலையில் 7 மணிக்கு ஸ்டார்ட்டு, 7 மணியோட வீதி காமிச்சு நிறுத்திடணும். வீதி காமிக்கிறது இந்த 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 பக்கத்தில் ஸ்டார்ட் பண்ணுறோம், தனியாக இருக்குது.
இது வீதி கேம தனியாக இருக்குதா?
இதில் லைன் அட்டி போடுறது, ஓகேங்களா?
சரி.
அதனால் கண்டிப்பாக 7 மணியோட நிறுத்திடும் வீதி காமிக்கிறத. 350 மாடு கண்டிப்பாக வரும்னு நம்பிக்கை இருக்குது. அதில் வந்து முன்னணி காளைங்கன்னு பார்த்தீங்கன்னா போன முறை ஒரு பாபாண்ணா வரல, ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலையால் வராம விட்டார். அவங்களது காளை வருது. என்டிஆர் ராஜாவுலேயும் மண் இது மகாராணி வருது.
மகாராணி வித்யா
அப்புறமா போல் ரெட்டியார் அண்ணா பெத்தப்பண்ணா அவரதும் வருது. அப்புறம் நம்ம எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இவர் பிஜிஎம் அண்ணன், அவர் அண்ணன் அவரோட மாடும் வருது, பிஜிஎம் ராணியும்.
சரி.
அப்புறமா இது விவசாய மகன், தமிழ்நாடு விவசாய மகன் அண்ணன். அது மாதிரி இன்னும் கனியம்பாடியில் எடுத்துட்டா இவர் கிருஷ்ணமூர்த்தி அண்ணன் பாயும் புலி. அப்புறமா பெத்தம்பட்டி டான் அண்ணன் அவருது. அப்புறமா உப்புக்குட்டை சிலுக்கு எல்கே மக்கள் மன்னன் அவருது, ஏம்நாத் அவருது.
எல்கே மக்கள் போகிறோம் சொல்லுங்க.
இன்னும் கொல்லங்குட்டை வெள்ளைப்புறா, சின்னார் சிட்டுக்குருவி எல்லாமே வருது. முன்னணி காளைகள் கண்டிப்பாக எல்லா மாட்டுக்கும் ஒரே மாதிரி தான் பண்ணி கொடுப்போம். யாரும் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் கண்டிப்பாக 100%.
அண்ணன் சொல்கிறது பார்த்தா முன்னணி காளைகள் எல்லா முன்னணி காளைகளும் கீழ்ப்பாளூர் வீதியில் 7ஆம் தேதி கண்டிப்பாக எல்லா மாடும் வரும். கண்டிப்பாக எல்லா மாட்டுக்காரும் கொண்டு வாங்க. கண்டிப்பாக தெரு வந்து போன வருது இதுக்கு முன்னாடி இந்த வருடத்தை விட இப்போ வந்து சிறப்பாக செயல்படுவோம் வந்து அண்ணனை வந்து சிறப்பாக சொல்லியிருக்காரு. முழுக்க முழுக்க இவங்களே நின்று எல்லாம் கரெக்டாக வேலை செய்வாங்க. காளை வைத்திருக்க உரிமையாளர்கள் அனைவரும் தைரியமாக கொண்டு வரலாம். மாடு தைரியமாக கொண்டு வரலாம். சிறப்பாக தெருவு இருக்கும், சிறப்பாக செயல்படுவோம்.
அது இல்லாமல் திருவண்ணாமலை மாவட்டத்தில் இப்போ வளர்ந்து வரும் கதாநாயகின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய தேஜா குரூப்ஸ் காளியம்மா அதுவும் வராங்க. நல்லா எல்லாமே வந்து நல்லபடியாக விழாவை சிறப்பிக்க வர்றாங்க. கண்டிப்பாக நாங்கள் எங்களால் முடிஞ்சது என்னவோ அதை கண்டிப்பாக செஞ்சு கொடுப்போம்.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி. நன்றி. நல்லா தெரு மாடு அட்டி போட்ட இடம். தெரு ஸ்டார்ட் ஆகுது.
ஆமாம்.
ஒன்று ஒன்றா உள்ளே பிடிச்சின்னு வரதுக்கு மாடு விட்டு 20 அடிக்கு தள்ளி தான் ரீடிங் பாக்ஸ் கட்டுறாங்க. இப்போ நம்ம இங்கே தான் ரீடிங் பாக்ஸு, இந்த கொம்பு ரெடி தான் ரீடிங் பாக்ஸாக இருக்கும். இது ஃபுல்லாக அப்படி தெரு நம்ம கரெக்டாக தெருவு பார்த்தோன்னா ஷார்ப்பாக 100 அடி. இந்த கொடியிலேருந்து அந்த கொடி அடிக்கிறதுக்கு ஷார்ப்பாக 100 அடி இருக்கும்.
100 அடி, 100 அடிக்கு மேலே தானே இருக்கும்.
தெருவெல்லாம் நீட்டாக இருக்குது. ஃபுல்லாக மண்ணு கொட்டிடுவாங்க. பக்கத்துலேயே நம்ம வழி காமிச்சதுக்கு நல்லா இடம் இருக்குது. இதான் லாஸ்ட் எண்டு நினைக்கிறேன்.
ஆமாம், ரெண்டு இதை கட்டுறாங்க.
இதான் லாஸ்ட் எண்டு நண்பா. இந்த நதியோட லாஸ்ட் எண்டு வரும். தொடர்ந்து ஒரு இன்னும் 20 அடிக்கு எப்படி இருந்தாலும் இங்கே தட்டி கட்டுவாங்க மாடு வெளியே ஓட்டுறதுக்கு. மாடு வெளியே ஓட்டம் போகிறதுக்கும் 100 மீட்டர் கரெக்டாக சூப்பராக ஷார்ப்பாக 100 மீட்டர் இருக்கும். நல்லா வெளி ஓட்டம் மாடு போகிறதுக்கு கூட மாடு ஸ்லோவாக தான் வெளியே வரும்.
வந்துட்டா போட்டா
ஃபுல்லாகவே மண்ணு கொட்டிடுவாங்க. நேரம் நேரம் அப்படி ஆசா நெல் வழி பார்த்தா ஒரு ரைட்டு, அந்த ஃபுல்லாக லெஃப்ட்.
இப்படியா?
இது ஃபுல்லாகவே மண்ணு கொட்டிடுவாங்க.
தட்டி கொடி கொடி அடிச்சு முடி.
கீழ்ப்பாளூருக்கு முன்னணி காளைகள்னு பார்த்தோன்னா இப்போதைக்கு கன்ஃபார்ம் ஆகிக்கிற பார்த்தோன்னா என்டிஆர் குப்சான் பாபான மாடை கொண்டு வராரு. என்டிஆர் குப்ஸ் பார்த்தோன்னா ராஜஒளி மகாராணியாக வருதுன்னு சொல்லியிருக்காங்க. மீண்டும் அப்புறம் கொல்லங்கட்டை வெள்ளப்புறா, பிஜெம் ராணி, உப்புக்கோட்டை சிலுக்கு, வாணியம்பாடி சிவகுருன்ட்டு ப்ளே பாய் ஒன்று வந்திருக்கு.
எல்கே எல்கே.
அதுக்கப்புறம் பார்த்தோன்னா நம்ம ஜோலாப்பட்டி மின்னல் வந்து கன்ஃபார்மாக சொல்லலை, ஓரளவுக்கு ஒரு 50% மட்டும் சொல்லியிருக்காங்க. இன்னும் முழுமையாக தெரியல. மற்றும் பல முன்னணி மாடுகள் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக முன்னணி மாடுகள் வரும்ன்ட்டு எல்லாம் சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்தில் பார்த்தோன்னா இப்போ கீழ்ப்பாளூர் சிறந்த பேச்சாளர்கள்ன்றதை விட பேச்சாளர்கள் யார் வராங்கன்னு பார்த்தோன்னா அண்ணன் சுபன் மற்றும் அண்ணன் திருவண்ணாமலை மாவட்டம் மூலக்காடு ரமேஷ் அண்ணன் வராரு. திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்த சிறந்த பேச்சாளர் பார்த்தோன்னா அண்ணன் ரமேஷ் அண்ணன் வராரு. மற்றும் நரசிம்மன் அவங்களாம் வருவாங்கன்ட்டு சொல்லியிருக்காங்க. வாங்க பார்க்கலாம்.